தான் பாடிய முதல் பாடலை நாமே ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு இதே பாடலை பாடுவோம் என்று எந்த ஒரு பாடகரும் நினைத்திருக்க முடியாது. அப்படி ஒரு வாய்ப்பு நமது காந்த குரலோன் திரு k. j. ஜேசுதாஸ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அவர் பாடிய முதல் பாடல் தமிழ் மொழியிலே 1964ஆம் ஆண்டு வெளிவந்த பொம்மை என்ற ஒரு படத்திலே நீயும் பொம்மை நானும் பொம்மை நினைத்து பார்த்தால் எல்லாம் பொம்மை என்ற ஒரு தத்துவ பாடல் அவருக்கு அமைந்திருந்தது. அந்த பாடல் அன்றைய காலகட்டத்திலே எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருந்தது. அந்த பாடல் அமைந்திருந்த பொம்மை என்ற படத்தை இயக்கி தயாரித்தவர் வீணை எஸ். பாலச்சந்தர் என்பவர். அவரை இசையமைத்திருந்தார். வித்வான் வி. லக்ஷ்மணனுடைய பாடல்தான் அந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை என்பது. அது ஒரு தத்துவார்த்தமான பாடலாக அமைந்து எல்லோருக்கும் விரும்பக்கூடிய பாடலாக இருந்தது. அதே பாடலை 50 ஆண்டுகளுக்கு பிறகு 2013ஆம் ஆண்டு வெளிவந்த மூடர் கூடம் என்ற படத்திலே யேசுதாஸ் நாம் திரும்ப பாடுவோம் என்று அவர் எண்ணியிருக்க மாட்டார். அப்படி ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இந்திய பாடகர்களுடைய உலகத்திலேயே இப்படி ஒரு வாய்ப்பு எவருக்கும் கிடைத்ததில்லை என்று சொல்லலாம். தான் பாடிய முதல் பாடலை அதே பாடகர் திரும்ப 50 ஆண்டுகள் கழித்து ஒரு திரைப்படத்தில் பாடுகிறார் என்றால் மிகவும் சிறப்பு, மிகவும் பெருமை. மேலும் அந்த பாடல் குறைந்த இசைக்கருவிகளை கொண்டு அமைக்கப்பட்ட பாடல். புல்புல் தாரா என்ற ஒரு இசைக்கருவியை பிரதானமாக வைத்து அமைக்கப்பட்ட அந்த பாடல் அன்றைக்கும் வெற்றி பாடல், இன்றைக்கும் வெற்றி பாடல். k. j. ஜேசுதாஸ் அவர்களுக்கு ஒரு மணி மகுடமாக அவர் படைத்த மிகப்பெரிய சாதனையாக அது அமைந்திருந்தது.